ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு empty blouse, tiptop blouse இருக்கு இல்லையா, அதில் எப்படி சிம்பிளாக ஒரு டிசைன் பண்ணலான்னு பார்க்கலாமா? ரொம்ப நேரம்லாம் இல்லை. நம்ம இப்போ ஒரு எம்டி blouse வந்து ஒரு 20 நிமிஷம் நம்ம தைக்கிறோன்னா இது ஒரு 25 நிமிஷம் 30 நிமிஷம் அவ்வளோதான், சரிங்களா? இப்போ செய்வோமா? ஆல்ரெடி ஒரு ஸ்லீவ் மட்டும் நான் முடிச்சு வச்சுருக்கேன், அதை வச்சு நான் செஞ்சு காட்டட்டுமா? இப்போ ஒரு ஸ்லீவ் தைச்சிட்டோம். அதே வந்து நம்ம ஒரே சைடாக போட்டு வெட்டுவோம் இல்லையா, ஆம்கோல்கிட்ட நம்ம லைட்டாக குடஞ்சி வெட்டியிருப்போம். இப்போ நம்ம அதே சைடை திருப்பிக்கிட்டோம்னா, இப்போ நான் வச்சுருக்கேன் பாருங்களேன், அதே மாதிரி தான் ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடில் நம்ம திருப்பிட்டு நம்ம இந்த கட் பண்ணும்போதே டாட் போட்டு கட் பண்ணுவோம்ல, அதுக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிறோம். ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு கோடு போடணும், சரிங்களா? ராமர் கோடுன்னு வச்சுக்கோங்க, 3 கோடு. ஏன்னா என்கிட்ட சொல்லும்போது அவங்க அப்படி தான் சொன்னாங்க, ராமர் கோடு போட்டு தரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த 3 கோடு ஒரு அரை அரை இன்ச்சு நம்ம தள்ளி வைக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸானவங்களாக இருந்தாங்கன்னா கோடு அந்த பிடிக்காமே கூட, அதாவது அந்த கோடு போடாமல் கூட பிடிப்பாங்க. ஆனால் நம்ம கோடு போட்டே பிடிப்போம். ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுட்டு அதுலேயே நம்ம வந்து இந்த ஓரத்தையல் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நம்ம ரொம்ப அந்த இதிலே விட்டுலாம் அடிக்கக்கூடாது, அந்த ஓரத்துலேயே நம்ம போடணும் தையல். இப்போ பார்த்துக்கோங்க, நான் செய்கிற மாதிரியே பாருங்கள். நான் இந்த மாதிரி எம்டி ப்ளவுஸில் செஞ்சாலும் எக்ஸ்ட்ரா சார்ஜ் வாங்க மாட்டேன். நான் இப்போ வந்து ஒரு ப்ளவுஸுக்கு இந்த மாதிரி நார்மல் ப்ளவுஸ் அதுக்கு 80 ரூபா தான் வாங்குகிறேன். ஏன் நான் வாங்குறது இல்லைன்னா, இவங்கெல்லாம் என்னோடய ரெகுலர் கஸ்டமர்ஸ். எப்படி நான் ஃபஸ்ட்டு நான் கற்றுக்கிட்டப்போ நமக்கு நம்பி யாரும் துணி தரமாட்டாங்க இல்லையா, ஆனால் அப்போவே வந்து என்னை நம்பி கொடுத்து பண்ணாங்க. இப்போ ஒரு கோடு முடிஞ்சிருச்சா, நம்ம அடுத்த கோடு போடுவோம். மொத்தம் 3 கோடு போடணும். பார்த்துக்கோங்க, நான் எவ்வளோ ஒட்டுலே அந்த ஒட்டு தையல் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒட்டு தையலே போடணும். இப்போ இன்னொரு கோடு போட்டுக்குவோம். நான் வந்து இதை யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நிறையா டிசைன் தைச்சிருக்கேன், இப்போவும் நிறையா டிசைன் தைச்சிருக்கேன். அதை ஷூட் பண்ணி எடிட் பண்ணி போடுறதுக்கு தான் டைம் இல்லை. அதனால் இனி கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு வீடியோனாச்சும் நான் வந்து டிசைன் வீடியோ இல்லை கட் பண்ணுறது எனி ஒன் கண்டிப்பாக நான் வந்து வீடியோஸ் போட்டுறேன். 2 கோடு போட்டோமா, அடுத்து இன்னொரு கோடு போட்டுக்குவோம். ரொம்ப கஷ்டம் ரிஸ்க்கு அப்படிலாம் நினைக்காதீங்க. எல்லோரும் சொல்லுவாங்க எல்லாமே கற்றுக்கிட்டு லாஸ்ட்டாக blouse பண்ணுவாங்க, ஏன்னா blouse வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. நானும் கஷ்டம்னு ஒத்துக்கிறேன். ஆனால் சின்ன சின்ன டிப்ஸ் தான். ஒரு சில விஷயங்கள் நமக்கேற்ற மாதிரி புரிஞ்சுக்கிறணும். இப்போ நம்ம படிக்கும்போதே நமக்கு ஏற்ற மாதிரி ஒன்று நம்ம புரிஞ்சுக்குவோம் இல்லையா, ஏதாவது ஒன்று படித்தோம்னா நமக்குன்னு ஒரு ஸ்டோரியோடு நம்ம கனெக்ட் பண்ணி படிச்சுக்கோம்ல. அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சுனாலே blouse ரொம்ப கஷ்டம் வராது. சின்ன சின்ன நுணுக்கம்தான். வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு எப்படி, ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு எப்படி, நார்மலாக இருக்கிறவங்களுக்கு எப்படி, அந்த மாதிரி நம்ம கற்றுக்கிறணும். இந்த பாருங்கள், 3 கோடு போட்டு முடிச்சாச்சா.
அவ்வளோதான். இப்போ நான் அந்த பாருங்கள், அந்த கட்டிங்கில் சென்டரில் கோடு போட்டிருக்கேன், தெரியுதா? அந்த அந்த இந்த இன்ச்சுக்கு இந்த எண்டுக்கும் அந்த எண்டுக்கும் நம்ம ஒரு டாட் போட்டிருப்போம்ல, அதில் இனி நம்ம வந்து அப்படியே மடிச்சுட்டு, ஏன்னா இது எம்மிங் தானே நம்ம பண்ணுவோம், அதனால் நம்ம லாங் தையல் வச்சுட்டு சென்டரில் ஓட்டி விட்டுட்டு முடிச்சிட வேண்டியதான். இப்போ நான் அதை பார்த்துக்கோங்க, ரெண்டுமே அடிச்சிருக்கேன்.
ஒரு தம்பி மாதிரி தான். அவர் கூப்பிட்ட ஒரு தம்பியை தான் நான் கூப்பிடுவேன்.
அந்த மாதிரி கோடு போட்டுட்டு இது சென்டரில் போடக்கூடாது, ஏன்னா இது நம்ம எம்மிங் பண்ணிவிட்டு பிரித்து விட்ருவோம் இல்லையா, அதனால் நம்ம இது பண்ணக்கூடாது.
அதுக்கப்புறம் ஒய்ஃப் நல்ல ஒரு கிளாசிக்கல் டான்சர்.
இது ரொம்ப சிம்பிள் தான்.
இதெல்லாம் தாண்டி வந்து சிவா வந்து தன்னுடைய மனைவியை வந்து எவ்வளோ ஃப்ரீடமாக
ஆல்ரெடி இது நிறையா பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
தன்னுடைய மனைவியை வந்து ரொம்ப ஃப்ரீடமாக விடுறாங்களோ அப்போ தான் வந்து அவங்க சாதிக்க முடியும். ஸோ இவங்க இவ்வளோ சாதிச்சிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் வந்து சிவாவுடைய அந்த அன்பு தான். ஸோ அந்த ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இதே மாதிரி இன்னொரு ஸ்லீவையும் நம்ம அடிச்சுக்க வேண்டியது தான்.
நீங்கள் நினச்சது எல்லாமே சாதிக்கணும் அப்படின்னு நான் வணங்குற ராகவேந்திர சுவாமி வேண்டிக்கிறேன். இந்த ஃபங்க்ஷனில் வந்து
ஏன் எல்லா வீடுலேயும் நீங்கள் கோடு போட்டு அடிக்கிறீங்கன்னா அதுதான் நீட்டாக இருக்கும். கொஞ்சம் முன்ன பின்ன எதுவுமே ஆகாது. ஏன்னா ப்ளவுஸுக்கு அரை இன்ச் கால் இன்ச்செலாம் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் மாறினாலும் ப்ளவுஸ் சொதப்பிடும்.
சீரியஸாக எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. என்னோடய வாய்ஸ்லேயே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் 22 25 இயர்ஸ் நான் அவர் கூட ஜேர்னி பண்ணிட்டேன். நான்
பார்த்துக்கோங்க, நான் எப்படி அடிக்கிறேன்னா அந்த மாதிரி அடிச்சுக்கோங்க.
அவர் இல்லாமல் அதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம். என்னோட ஜேர்னி 93லேருந்து இன்னி வரைக்கும் அண்ணன் கூட தான்.
இது ஒரு 3/4 ப்ளவுஸு. சின்ன ஸ்லீவுக்குமே நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
நின்று இந்த இண்டஸ்ட்ரியில் நிற்கிறதுக்கு one of the main reason அவர் தான். அசிஸ்டன்ட்லேருந்து இன்றைக்கி நான் கோ டைரக்டராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னா அது அவர்னால மட்டும்தான்.
பார்த்துக்கோங்க, அழகாக இருக்குல்ல. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.